உங்கள் குழந்தைகளை படிக்க வையுங்கள், கலவரத்துக்கு அனுப்பாதீர்கள், வடமாநில விவசாயிகள் கோரிக்கை. வட இந்திய மாநிலங்களில் மத ரீதியான வெறுப்பு அதிகரித்து வரும் நிலையில் ராஜஸ்தான் மாநிலம் ஆல்வரில் அகில இந்திய கிஷான் யூனியன் அமைப்பு சார்பில் மகா பஞ்சாயத்து கூட்டம் நடைபெற்றது. இந்த அமைப்புதான் விவசாயிகள் சட்டத்தை எதிர்த்து தொடர் போராட்டம் நடத்தியது. இதனால் அந்த சட்டத்தை மோடி வாபஸ் பெற்றார். இந்த நிலையில் விவசாயிகளின் கூட்டம் ஆல்வரில் நடந்தது. இதில் முப்பத்தி ஆறு சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்கள், அமைப்புகள் கலந்து கொண்டன. கடந்த மாதம் கலவரம் வெடித்த ஹரியானாவின் நூ பகுதியில் மீண்டும் ஊர்வலம் நடத்துவோம் என விஹெச்பி அமைப்பினர் அறிவிப்பு வெளியிட்டதற்கு விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். விஹெச்பி அமைப்புக்கு அனுமதி கொடுத்தால் தாங்களும் டிராக்டர் ஊர்வலம் நடத்துவோம் என விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இந்த கூட்டத்தில் பேசிய அந்த அமைப்பின் முக்கிய தலைவர் ராகேஷ் திக்காயத், மக்களை சண்டையிட வைத்து பிரித்து அவர்களை ஆட்சி செய்வதுதான் பாஜகவின் வழக்கம். உங்கள் குழந்தைகளை படிக்க அனுப்புங்கள், வேலைக்கு அனுப்புங்கள், கலவரத்துக்கு அனுப்பாதீர்கள் என பேசினார். மற்றொரு தலைவர் சுரேஷ் கோத் என்பவர் பேசும்போது, இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்ட மத சிறுபான்மையினரை அச்சுறுத்த அவர்களை நோக்கி விரல்களை நீட்டினால் அந்த விரல்கள் காணாமல் போகும் என எச்சரிக்கை விடுத்தார். ராஜஸ்தான், ஹரியானா மாநில எல்லையை ஒட்டிய பகுதிகள் மோவாட் பிராந்தியம் என அழைக்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழும் இப்பகுதியில் மேய்ச்சல், கால்நடை வளர்ப்பு ஆகியவை முக்கிய தொழிலாக உள்ளது. அமைதிக்கு பெயர் பெற்ற இந்த பகுதியில் கடந்த சில வருடங்களாக பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் சிலர் வன்முறைகளை ஏவி வருவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.